ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு வண்டியும் ஒரே காட்டில் உழவு ஓட்டுறது தான் நண்பா. நம்ம வண்டி வந்து பார்த்திங்கன்னா அது இது வந்து புது வண்டி டெக் ப்ளஸ்ஸு, அது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய வண்டி நண்பா. உழவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி லோடு வாங்குது வாங்கலை தெளிவாக இருக்கணும். ஒரே காட்டிலே ரெண்டு வண்டி நம்மளுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. வண்டி எப்படி இருக்குது, சும்மா தோரணையாக இங்கே பாருங்க எந்த அளவுக்கு இறங்குதுன்னு சொல்லிட்டு. அடுத்தது நம்பாள், அது வந்து பார்த்திங்கன்னா என் தம்பி. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்ராக்கா வீட்டு பையன், அதாவது எங்கள் அப்பாவோட தங்கச்சி பையன்னு வச்சுக்கோங்களேன். வலுவான எக்ஸ்போர்ட். ஏன்டா புது வண்டிக்கு வந்து ஸ்ப்ரிங் கலப்பை, பழைய வண்டிக்கு வந்து ஆம் கலப்பை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்ப்ரிங் கலப்பையோட ஆம் கலப்பைக்கு தான் லோடு குறையும் நண்பா. அதனால் பழைய வண்டிக்கு லோடு குறையிற மாதிரி போட்டாச்சு. ஆம் கலப்பை வந்து லோடு இழுக்காது அதிகமாக. பாருங்க, இதனோட உழவும் அதனோட உழவும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி லோடு வாங்காது தான் போகுது. அந்த வண்டி லோடு வாங்குறது நல்லாவே ஆர்பி இதில் தெரியுது. ஓகே, எதுக்காக ஒரே காட்டிலே ரெண்டு வண்டி ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பா, ஒரே காட்டில் ரெண்டு வண்டி ஓடலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா டைம் குறையும். அதாவது உழவுல வந்து டைம் குறையாது. ஒரே கருகும்னு இருக்குது. அதாவது இப்போ வந்து இது ரெண்டு மணி நேரம் ஒரு வண்டி ஓடுதுன்னா இன்னொரு வண்டி ஒரு மணி நேரம், இன்னொரு வண்டி ஒரு மணி நேரம். நம்ம டக்கு டக்குன்னு இப்படி ஓட்டி முடிச்சுட்டு அடுத்த காட்டுக்கு போயிடலான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு கான்செப்ட் தான், வேறு எதுவுமே கிடையாது நண்பா. ஜம்முன்னு இருக்குது. அம்மாடி உழவு பாருங்க தெளிவாக இருக்கா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டின காட்டுக்குள்ளே ஒரு ஆம் இறங்கி வருதை பாருங்க. எதுக்காக அப்படி ஓட்டுறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த அளவுக்கு தாரை தள்ளி பிடிச்சிங்கன்னா அந்த மண் சைடில் எடுத்து போட்டிருக்குது பாருங்க. அந்த சைடில் மண் எடுத்து போடலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா டயர் தாரையை கீறிக்கிட்டு வந்துடும். டயர் தாரையை கீறும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்தாம உள்ளே இறங்கி வரும். அப்படி இறங்கி வரையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா உழவும் பாருங்கள் நீட்டாக இருக்கும்.
இந்த இடத்துல பார்த்தா தெரியுதுங்களா? உழவு பாருங்க, தனித்தனியாக ஓடுன மாதிரியும் தெரியாது. ஓரத்து கலப்பை வந்து என்றைக்குமே அதிகம் ஆழம் இறங்காது நண்பா, பட்டையும் சீக்கிரம் தேயும். அதனால உள்ளே இறங்கி வரையிலன்னு பார்த்தீங்கன்னா அது உழவு வராமல் இருக்கிறதும் இன்னும் கொஞ்சம் உழவு இறங்கி வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஓரத்தில் இறங்குறதுனால அந்த ஓரத்துலேயும் கொஞ்சம் இறங்கும். இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே போகணும் நண்பா. அந்த இடத்துல கொஞ்சம் மேலால் வந்துடும். அந்த ஒரு கான்செப்ட் தான் நண்பா. அடுத்தது நம்பாள் எவ்வளோ பெரிய வண்டினாலும் சரி உண்டா இல்லையான்னு சங்க வச்சிருவாரு. எந்த லிவரையாவது இறக்கி கிறக்கி எந்த மண்ணிலையாவது எதையோ ஒரு சேட்டையை பண்ணி வண்டி லோடு வாங்காத ஓட்ட மாட்டார். லோடோடு தான் ஓட்டுவார். பார்க்கத்தான் ஆள் சிறுவண்டு மாதிரி இல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிடுவாப்புல. வேற யாரும் இல்லை, என் தம்பிக்காரன் தான். சென்டருக்காக போல்ட்டு டைட் பண்ணிட்டு ஓட்டிருக்கோம்ல. சரி போ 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 ஓட்டும் போ. ஒரு நிமிஷம் கலப்பை தூக்க, பிள்ளெல்லாம் எடுத்து விட்றேன். கலப்பை தூக்க எல்லாம் மாட்டிக்கிட்டு ஓடுனா எல்லாம் லோடு தான் வாங்கும். முடிஞ்ச அளவுக்கு இப்படி எடுத்து விட்டு ஓட்டுனீங்கன்னா ஆ கொஞ்சம் முன்னாடி போய் ரிவேர்ஸில் தள்ளி விட்டுட்டு அப்புறம் ஓடு. அது மறுபடியும் அந்த சத்தையெல்லாம் கட்டிக்கும். கலப்பையை கீழே வச்சு பின்னாடி வா, இன்னும் கீழே வைய. ஆ உழவு பார்க்க நீட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மண்ணு கூட்டிக்கிட்டு வராது, மண்ணு கட்டாது, வண்டிக்கும் கொஞ்சம் லோடு ஃப்ரீ ஆகும் நண்பா. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம லோடை வந்து குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு லோடு குறைச்சா மட்டுமே தான் டீசலுக்கு கட்டு மீதி பண்ண முடியும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தேய்மானம் ஒவ்வொரு பொருளுமே மீதி பண்ண முடியும். அதுக்குன்னு உழவு வராமலும் தூக்கி பிடிச்சி ஓட்டக்கூடாது. ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட்டாக இருக்கணும் நண்பா. ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு ஆ போதும் இந்த கலப்பை அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு அவங்களுக்கும் இருக்கணும். இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு நமக்கும் இருக்கணும் நண்பா. இது வந்து பாருங்க, ஓரத்து தார பார்த்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கா. நந்தே அப்படியே இந்த பக்கம் போயிரு நீங்க. அதில் போயிட்டு வந்தீங்கன்னா தாரை தீந்துரும். இறக்கின டைம் அப்பா அதை பார்த்துதான், நீ பார்த்தியா? சரி சரி.
வந்து பாருங்கள், டயர் வந்து ஓவராக ஸ்லிப் ஆகலை. முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுக்க பாருங்கள். ஏன்னா இப்போ இது வந்து பதினஞ்சு ஆர்பிஎம் வச்சுருக்கு, பதினாலு ஆர்பிஎம் வரும். ஃபோர் இன்ட்டு ஃபோர்னால் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஆர்பிஎம் கம்மியாக வைக்கலாம். தேய்மானமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இன்ஜின் தேய்மானம் லோடு வந்து ஃபுல் லோடும் எடுக்கிறதுனால மைலேஜ் நல்லாயிருக்கும். இது வந்து பாருங்கள், மூலையில் டயர் ஸ்லிப் ஆகுது, டயர் தேய்மானம் ஆகும். இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்பு பிடிச்சி மண்ணை தள்ளி விட்டுட்டு தான் போகும். பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், மண் இருக்கிற வாக்கில் இல்லை, அப்படியே பேத்து விட்டுட்டு பேத்து விட்டுட்டு போகுது. ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால் அந்த அப்படி பேத்து விட்டு போகாது நண்பா. அப்போ டயர் தேய்மானம் உங்களுக்கு குறையும். நீங்கள் இதிலே வந்துரு. உங்களுக்கு ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்ததுன்னா டயர் தேய்மானம் குறையும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இன்னும் கொஞ்சம் வேகமாக போகிற மாதிரி இருக்கும் நண்பா. கண்டிப்பாக வேகமாக போகும். இது வேகமாக போகிறத விட அது வேகமாக போகும். இப்போ பாருங்கள், டயர் ஸ்லிப் ஆகுதா? ஸ்லிப் ஆகாத அந்த மண் வந்து பார்த்தீங்கன்னா பேத்து விடாது. அதனால தான் நண்பா சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபோர் இன்ட்டு ஃபோராக அந்த டயரும் இழுக்கும். மூளை திரும்பிலையும் உங்களுக்கு லோடு குறையும். பிரே பிரேக் அடிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது நண்பா உங்களுக்குலாம். உங்களுக்குன்னு இல்லை, யாருக்குமே. அதே மாதிரி வண்டி பழகுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் தான் பழகணும், பழைய வண்டியில் தான் பழகணும். ஏன்னா நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக்கு, அதில் வந்து பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓட்டுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஸ்மூத்தாக இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், டயரு பயங்கரமாக ஸ்லிப்பு, அப்படியே மண்ணை பிதுக்குது, பிதுக்கி தள்ளி இது என்ன சொல்கிறது, பொறிச்சு விட்டுக்கிட்டே போகுது. டயரு பாருங்கள், பார்த்தாலே அப்படியே அந்த கரு கரு கருன்னு அந்த மண்ணோட தார தெரியல, டயரு தேயுது பாருங்கள் மண்ணுக்கு அப்படியே பளிச்சுன்னு. டயரு ஸ்லிப் ஆகிறதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதில் இது வந்து ஸ்ப்ரிங் கலப்பையில் லோடு வந்து அதிகம் நண்பா எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா கீழே குத்திக்கிட்டே தான் போகும், எவ்வளோ வாட்டமாக வச்சாலும் கீழே கொத்திக்கி குத்திக்கிட்டே தான் போகும். ஓ ஆழம் உழவும் இதில் தான் வரும் சொல்லப்போனால். அதில் வரதை விட இதில் நல்லா வரும்னு வச்சுங்களேன். இது வந்து பார்த்தீங்கன்னா குறவுழவு தான் நண்பா. நம்ம ஊர் சைடு குறவுழவு தான் இப்போ ஓட்டுறோம். இன்னும் விதப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மழை பத்தாது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரைவளை மழைக்கு கம்மியாக தான் பேஞ்சுது. அந்த அரைவளை மழைக்கே சரி குறவலை ஓட்டி போட்டால் தண்ணி வந்து காட்டு விட்டு போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டி போடுறாங்க நண்பா. இந்த டயர் பாருங்கள், உருண்டுக்கிட்டு வர்றதுனால அந்த கருப்பு கலர் தார தெரியல. அதை அழுத்தி அச்சு பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றதுனால டயர் தேயறது வலுவாக தெரியுது பார்த்தீங்களா அந்த கருப்பு கலரு. ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால் உங்களுக்கு இவ்வளோ இது வராது. அதுவும் கிரிப்பு பிடிக்கும், இதுவும் கிரிப்பு பிடிக்கும். அப்படியே ஸ்மூத்தாக வண்டி போய்கிட்டு இருக்கும். இவ்வளோ தூரம் வண்டி கதறாது நண்பா. அவ்வளவுதான், வேறு எந்த ஒரு கான்செப்ட்டுமே கிடையாது.
ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஆழம் தான் போகும். இது வந்து வாட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு குத்திக்கிட்டு போகுது. கொஞ்சம் உழவும் சேர்த்து தான் நண்பா போகும். இது ஆம் கலப்பை பாருங்கள், எவ்வளோ ஆழம் இறங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா இது பூராமே புதுப்பட்டை, அது எல்லாமே டெக் ப்ளஸ் வந்து எல்லாமே பழைய பட்டை, எல்லாம் மாத்திர கண்டிஷன். சரி இந்த ஒரு சீசன் ஓட்டிடலாம், ஒரு சீசன் ஓடும், இல்லைன்னா நம்மளும் ஓட்ட மாட்டோம் நண்பா. இந்த ஒரு சீசன் ஓட்டிட்டு இந்த பட்டையை கட்டி ஆம் கலப்பை கட்டிட்டு இதுக்கு புதுசாக கட்டிடுவோம் எப்பவும் போல். ஏன்னா அது பட்டை இருந்தாலும் இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உழவு நல்லா வந்துடும் நண்பா. இது அப்படி கிடையாது, பட்டை இல்லைன்னா உழவு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் லாய்க்கப்படாது. வண்டி பாருங்கள் ஸ்மூத்தாக போகிற மாதிரி சவுண்டு பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி இந்த வருஷம் யார் யார் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு போட போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணுங்க நண்பா. ஆந்திரா, பர்கூர், திண்டுக்கல் இந்த மாதிரி எடுத்ததுமே ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா தான். லோக்கல் முடிச்சுட்டு இப்போ எங்களுக்கு இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே லோக்கல் ஓடும் நண்பா. மழை நல்லா பெஞ்சதுன்னா லோக்கல் முடிச்சுட்டு ஆந்திரா போவாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதெல்லாம் இந்த பக்கம் வேறு வாட்டலில். இது பாருங்கள் டயர் வந்து அதிக ஸ்லிப்பேஜ் இல்லை. ஏன்னா டயருக்கு ஏர் ப்ரெஷர் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். கட்டை ஃபுல்லாக உக்காந்து தான் நண்பா போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக டயர் ஸ்லிப்பேஜ் இல்லை, நல்லா உக்காந்து போகும். இந்த பக்கம் தான் வாட்டம். ஆம் கலப்பைக்கும் ஸ்ப்ரிங் கலப்பைக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதனோட கேப் நண்பா. அதாவது கீழே ஒரு ஆமு வந்து பாருங்கள் நெட்டு நெட்டாக இருக்கா, இதனோட கேப் வந்து அதிகமாக இருக்கும். டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பில்லு கட்டாது. ஒரு மக்காசோளத்தை ஓட்டிட்டு நெருப்பு வச்சுட்டு அந்த காட்டில் அப்படியே ஓட்டலாம். ஆனால் அது வந்து ஓட்ட முடியாது நண்பா. அப்படி எதனாலன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டைப்பே கொக்கி மாதிரி இருக்கும், சி ஷேப்பில் இருக்கும். அப்படியே போகிறதுனால டக்கு டக்குன்னு கொட்டிக்கும். இந்த கேப்பு, அதாவது இந்த ஆமுக்கும் இந்த ஆமுக்கும் இருக்கிற கேப் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் கம்மியாக தான் வரும். அதனால் டக்கு டக்குன்னு மண் கட்டிக்கணும்னு வச்சுங்களேன். ஓய் ஃபர்ஸ்டில் போட்டு விட்றா, ஏன்டா செகண்டில் போடுறா? நான் தான் சொல்லலை, எல்லா வித்த வேலையும் பண்ணி போடுவான் நண்பா. வண்டியவே முடிச்சு கட்டிடுவான் விட்டா. வண்டி நின்ன வாக்கில் தூக்குறது, தார் ரோட்டில் போய்கிட்டு இருக்கு சடக்குன்னு பிரேக் அடித்து தர தர தரன்னு டயர் இழுத்துட்டு போகும். அதாவது அந்த கலப்பையில் இந்த ஆமுக்கும் இந்த ஆமுக்கும் இருக்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக வைக்கலாம் ஸ்ப்ரிங் கலப்பைக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செத்த கட்டுறது குறையும். இந்த ஆமுக்கும் இந்த ஆமுக்கும் இருக்கிற, அதாவது இந்த ஆமுக்கும் இந்த ஆமுக்கும் இருக்கிற கேப்பை குறைச்சோம்னா தான் உழவு வந்து லாய்க்கப்படாது நண்பா, சொட்ட விழுவும். இதுக்கும் முன்னாடியும் பின்னாடியும் கேப் வச்சோம்னா மண்ணு கட்டாது. இந்த கேப்பில் வந்து தழுசா கீழே இறங்கிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இது பண்ணிடலாம். நிதிஷ வயிறை சுற்றி ஒரு சுற்றி விட்டுறியா?
போகலாம் போ. அதனால இனிமேட்டு கலப்பை போடுறவங்க ஒரு இந்த ஓரவா போதும்டா, டேய் முள்ளுடா, அப்படியே வை. இந்த ஓரம் வந்துரு, இன்னும் இந்த ஓரமாக பிடிச்சி விடு. கடைசி உழவு ஓட்டுறதே அதுக்கோசரம் தான், அந்த வயலை சுற்றி விட்றதே. முன்னாடி போ, போயிட்டு மறுபடியும் ஒரு ரிவர்ஸ் எடுத்துக்க. ஏன்னா இந்த மூளை பாரு அறுக்காத சொட்டை விழுவுது இல்லை, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு வா. ஆ இப்போ நேராக போ, அந்த ஓரத்தில் ஓட்டி இருக்கிற நேர் போ. அந்த பாரு காடு பார்த்தீங்கன்னா பெண்டாக தெரியுது. ஏய் ஒரேடியாக வரப்பு. ஆ இன்னும் வா, இன்னும் வரலாம் வா. ஆ அப்படியே வை. வயலை சுற்றி எதுக்காக விட்றோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஓரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா மூலத்தில் போய் சரி வரப்பு அறுத்து விட்ருவோம், அதாவது வளப்பு வரப்பையும் சேர்த்து உழவு ஓட்டி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேப் விட்டு தான் நண்பா ஓட்டுவோம். இப்போ அந்த கேப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டி விட்றதுக்கோசரம் விடுவோம். என்னதுடா பணம் ஓலை காடா இவ்வளவு தள்ளி போனேன். அதை வந்து நீட்டாக ஓட்டி விட்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வயலை சுற்றி ஒரு சுற்று விட்ருவோன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்து ஓட்டிட்டு வா, நாங்கள் வெளியே நிற்கிறோம். ஓகே நண்பா, பையன் இந்த வயலை சுற்றி அங்கே போய் அப்படி வந்துடுவான். நம்ம தான் அடுத்தது கீழே ஒரு வயல் ஓட்டணும், அதில் போய் பார்க்கலாம். அது வேறு காடு. அந்த வண்டி வந்துருச்சு, அப்படியே வளைச்சி விட்டு அந்த காட்டுக்குள்ளே விட்டுற வேண்டியதான் டைம் வச்சுட்டு. ஓகே, வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த உழவு சீசனுங்கிறதுனால இனிமேட்டு உழவு வீடியோ வந்து ரெகுலராக வரும். ரெகுலரானு இல்லை, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. ஹண்ட்ரட் டே கா ஹண்ட்ரட் டாலர் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக வீடியோ வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பார்க்குறோம் பார்க்கல அப்புறம் வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஓகே நண்பா, வேறு காட்டுக்கு போகுது. பாய்.